காதலன் வீட்டு விருந்துபசாரத்தில் காதலி கொலை, சந்தேக நபர்கள் கைது. வடமேல் மாகாணம் குருநாகல் மாவட்டத்தில் அரசு அதிகாரியான பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தனது காதலனின் வீட்டில் விருந்துபாசாரம் ஒன்றில் பங்கு பற்றிய போது அங்கு ஏற்பட்ட கலவரத்தில் குறித்த பெண் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சென்ற 11ஆம் தேதி சனிக்கிழமை இச்சம்பவம் இடம்பெற்றது. மதுபான விருந்தின் போது இப்பெண்ணின் காதலனும் நண்பர்களும் முரண்பட்டதால் மோதல் ஏற்பட்டது எனவும் இதன்போது மண்வெட்டியால் காதலியான இப்பெண் தாக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு முன்னரே இப்பெண் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். ரம்புக்கனை பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி அதிகாரியாக பணியாற்றி வரும் இப்பெண் மாவத்தகம வேவகெதர பகுதியைச் சேர்ந்த 37 வயதான நடேசானி கீர்த்தி ராயபக்ச என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இக்கொலை தொடர்பாக இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் காதலனின் உறவினர்கள் என்றும் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.